அடுத்ததாக அருமை சகோதரர் திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேச அன்போடு.
ஓடை நறுமலர உடையவன் புதுநலம அன்ப அழக இன்பமே இனிய தென்றல மரகதமணிய மாணிக்க சுடர மன்மத விளக்கு என்று தமிழ் தமிழ் என்று பேசினார்கள். தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன் என்று தமிழ் தமிழ் என்று பேசினார்கள். இந்த அரங்கத்தில் இருக்கிற பிஜேபி, தவெக, நாம் தமிழர், திமுக எல்லாரும் மனசுல கையை வச்சு சொல்லுங்க. மரியாதைக்குரிய அண்ணன் கனகராஜோ, அண்ணன் நாஞ்சில் சம்பத்தோ, மரியாதைக்குரிய அண்ணன் ராம சீனிவாசனோ சொல்லுங்கள், தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ் இருக்கிறதா? இல்லை. நாஞ்சில் சம்பத்துக்கு நல்லா தெரியும், நல்லா தெரியும். ஆந்திராவில் வாழ பக்கத்துல பார்டர்ல வாழ்றவர். ஆந்திராவில் வாழக்கூடிய மக்கள் தெலுங்கர்கள், கர்நாடகாவில் வாழக்கூடிய மக்கள் கன்னடர்கள், குஜராத்தில் வாழக்கூடிய குஜராத்திகள், பஞ்சாபில் வாழக்கூடிய மக்கள் சீக்கியர்கள். ஆனா தமிழ்நாட்டில் வாழ்ற நான் மட்டும் திராவிட. எப்படா எப்படா திராவிடமா தமிழ் தேசியமா என்று நிறுத்தி இருக்கிறோம். திராவிடத்துக்கு நேர் எதிரானது தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் ஒருபோதும் திராவிடம் ஆகாது, திராவிடம் ஒருபோதும் தமிழ் தேசியமாகாது. திராவிடத்துக்கு மாற்றாக தமிழ் தேசியம் நாங்க கொண்டு நிறுவும் பொழுது திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணினுடைய இரு கண்ணு. இது காந்தி பிறந்த மண்ணு, டீக்கடையில் நின்னு தின்னுபாரு பண்ணு. திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுன்னா கோபம் வருமா வராதா?